சோடா என்ன விலை? தங்கச்சி சோடா என்ன விலை? சோடா நூற்றி இருபது ரூபா. ஓகே. ஆனால் இந்த பேன் என்ன விலை?
வேணும் வந்து போட்டு முப்பத்தஞ்சு.
ஆ போட்டிருக்கேன் நான் முப்பத்தஞ்சு ரூபா. Okay okay. உங்களுக்கு என்ன பேர்?
சித்தார்த்.
சித்தார்த். நீங்கள் எத்தனை நாள் படிக்கிறீங்க?
நாங்க
தரம் நான்கு. அப்போ என்னென்ன பொருட்கள் வச்சுருக்கிறீங்க?
பலூன், கத்தரிக்கோல், பேனை, அலி,
எல்லாம் மலிவு உங்களோட.
இந்த பந்துகள், இப்படி சின்ன பந்துகள், கம்.
எல்லாம் எல்லாம் மலிவாக விற்கிறீங்களா?
ஆ
மலிவாக இருக்கோ விலையோ?
ஆ விலை இல்லை அவ்வளோ குறைவான நூறுக்குள்ளே தான் வந்து விற்கிறேன்.
மலி அப்படியா? உங்களுக்கு என்ன பேர்?
கயூஸ்.
கையுஸ்டன். என்ன வெளிநாட்டு கண்டோஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க உங்களோட? அஞ்சால் ஒரு உணவு கடை. என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர் என்ன உங்களுக்கு? பரத். ஆ நிறைய பொருட்கள் வச்சுருக்கிறீங்க என்ன?
நீங்கெல்லாம் கடைக்கு வேண்ட வராக்கள் மாதிரி கேள்விகள்லாம் பண்றீங்க.
நீங்கள் என்ன கடை வச்சுருக்கிறீங்க? என்ன கடை இது? சோடாவா? குளிர்பானங்கள். என்ன விலை சோடா? எண்பது ரூபா. இல்லை மலிவாக கிடக்கு என்ன? இந்த சோடா எண்பது ரூபா. கூல் சோடா என்ன? ஓகே பா, நல்லா எடுத்துட்டு வாரம் வாங்கும்.
பைத்தங்க மலிவாக கிடக்கு. வெளியில் நானூறுரூவா, நீங்கள் கிலோ முந்நூறுரூவா விற்கிறீர்கள். மலிவாக இருக்கா?
பைத்தங்காயம்.
ஆ, நீங்கள் தேங்காய் மலிவாக கிடக்கு. ஆட்டு தாங்க உங்கள்கிட்ட தாங்க. என்ன விலை தாங்க?
நூற்றி இருபது.
நூற்றி இருபது ரூபா. நூற்றி இருபது ரூபா. என்ன பேர்?
வாழ்றான்.
பால்ராஜ். மூன்று நாலு இந்த அஞ்சு தாங்க எடுத்து வைங்க. ஆனால் ஆர்எஸ்ஆர் புக் ஷாப்பில் நாங்கள் இப்போ நிற்கிறோம். என்ன பொருட்கள் விற்கிறீங்க? இந்த சோக்கு என்ன விலை? கடல்பட்டி. ஆ, நூறுரூவா. என்ன மலிவாக தான் கிடக்கு நூறுரூவாக்கு. இந்த கம் என்ன விலை? கம் என்ன விலை?
நாற்பது ரூபா.
நாற்பது ரூபாவா? ஆ, மரக்கறி.
தானே.
ஆனால் மரக்கண்டு என்ன விலை தம்பி? என்ன விலை மரக்கண்டு?
இருநூற்றி எழுபது ரூபா.
இருநூற்றி எழுபது ரூபா. ஆ, இருநூற்றி எழுபது ரூபா. ஆப்பிள் மாம்பழம். என்ன பேர் உங்களுக்கு?
மேதினிக்கா.
மேதினிகா. மேதினிகா சந்தை எல்லாம் வெளியெல்லாம் போட்டிருக்கிறீங்க என்ன? ஓகே.
இல்ல சொல்லலையா நீங்க கொய்யாப்பழம் என்ன விலையா?
அங்க அதுலயும் பாப்பா.
ஐம்பது ரூபா. இங்கால ஒரு புத்தக கடை இருக்குன்னு. என்ன பேர் உங்களுக்கு? விளங்கலை.
ரசியா.
தசி. அந்த கொப்பி என்ன விலை? எவ்வளோ? பதினஞ்சு ரூபா. மலிவா கிடக்கு. ஆ, ஐம்பத்தஞ்சு ரூபா என்ன? ஓகே.
மாதிரி பூத்தோன்ன பாருன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
இந்த செவரத்து என்ன விலை?
செம்பரத்தை என்ன விலையா சொல்லுங்க.
செவரத்து என்ன விலை?
சொல்லுங்க சொல்லுங்க நூற்றி ஐம்பது சொல்லுங்க.
நூற்றி ஐம்பது ரூபா. ஆ, போஸ்ட் ஜூஸ்.
இது என்ன விலை? ஆ, நூறுரூவாவா? குறைச்சி போடுவீங்களோ? குறைக்கல என்ன? நூறுரூவா. என்ன பேர் இதுக்கு? வடையா சொல்ல நம்ம வீடியோவில் வேறு சரிதானே? பாபுள்ஸா? ஃப்ரீயாக இல்லை தான், காசு தான். என்ன கூல் சோடா நார்மல் சோடாவா?
கூழ் சோடான்னு நூற்றி இருபது ரூபான்னு சொல்லு.
என்ன விலை சோடா? நூற்றி இருபது ரூபா. ஓகே.
ஆ, பெட்டிக்கிற வைங்க.
அகப்ப நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மலிவாக இருக்கா? மலிவாக இருக்கு.
பிளான் பண்ணியிருந்தேன். ஐம்பது ரூபா மேலே போட்டிருந்தேன். அப்புறம் இது ரெண்டை முன்னு காசு உண்டை சேர்த்து தான் ரெண்டை சேர்த்து ஆப்பிள் பழம் மலிவா கிடக்கு ரெண்டு.
வெறும் வயித்துல சோடா.
இப்போ குடிக்காங்க. ம் ம் கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
இந்தாம்மா.
பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா.
நான் ரெண்டு பென் நான் ரெண்டு பென்சில் தாங்க. ஓ, அது இருக்கணும். காசு இருந்தா வந்துன்னா
இங்கே வாங்க.
அம்மாக்கள் வரைகிறாண்டு அம்மாக்கள். மூன்றாம் ஆண்டு வந்து அம்மாக்கள் பக்கத்துல இருக்கிறாண்டு.
வேற யார் அடுக்க கிடக்கு? இந்த மற்றாக்கள் வெளியில வரலாம் தானே?
வெளியில வாங்கோ. அடுக்கிறவைய தவிர மிச்சம் எல்லாரும் வெளியில வாங்கோ. வாங்கோ வெளியால. பிறகு நீங்க குனிந்துதான் வரணும், பரவாயில்லையோ? வெளியில வாங்க பேரண்ட்ஸ் எல்லாரும்.
அதான்.
மருந்துஅடிக்காத பழங்கள் வாங்கோ. என்ன முல்லா பழம் ஐம்பது ரூபாய். வாங்கோ வாங்கோ.
ஆ, கூப்பிடுங்க.
அம்மா வாங்க, வந்து பொருட்கள் வாங்கிக்கோங்க. வாங்க வாங்க வாங்க.